Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்நாக் வந்து thenkuzhal. அதாவது இது வந்து கார thenkuzhal. நம்ம நார்மலி thenkuzhal பண்ணும்போது காரம்லாம் போட்டு பண்ண மாட்டோம், உப்பு மாத்திரம் தான் போட்டு பண்ணியிருப்போம். பட் இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக காரம் போட்டு மிளகா பொடி போட்டு thenkuzhal பண்ண போறேன். இப்போ அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம பண்ண போற கார thenkuzhal, புழுங்கரிசி கார thenkuzhal. அதுக்கு முதல்ல ஆயிலை வந்து அடுப்பில் வச்சுட்டுலாம். ஆயில் சூடாயின்னு இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம கோகோனட் ஆயில் எடுத்துட்டு இருக்கோம். யூஸ்வலி திருநெல்வேலி பக்கத்தில் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது தான் வழக்கம். ஸோ நானும் இன்னைக்கு அதே மாதிரி கோகோனட் ஆயில் எடுத்துட்டு இருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம மாவை எப்படி மிக்ஸ் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பண்ண போற கார thenkuzhal வந்து புழுங்கரிசியை வச்சு பண்ண போறோம். இட்லி புழுங்கரிசியை வச்சு பண்றோம். இட்லி புழுங்கரிசியை வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு நம்ம எப்படி இட்லிக்கெல்லாம் அரைச்சிப்போம் இல்லையா, அதே மாதிரி கெட்டி அரைச்சுட்டு இருக்கேன். நைஸ் மாவாக அரைச்சிக்கணும். இதை வந்து ரொம்ப மேக்ஸிமம் நம்ம சேவைக்கெல்லாம் அரைச்சிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சுருக்கணும். கெட்டியாக அரைச்சிக்கணும். கொஞ்சமாக ஜலம் விட்டு டைட்டாக அரைச்சிக்கணும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஊற வேண்டாம், ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சா போகிறோம். இப்போ இதில் வந்து இந்த கரண்டியால் அஞ்சு கரண்டி நான் மாவு எடுத்துக்கிறேன். இந்த புழுங்கரிசி அரைச்சின்ற மாவு வந்து அஞ்சு கரண்டி எடுத்துக்கிறேன். ஸோ அஞ்சு கரண்டி மாவு எடுத்துட்டோம் நம்ம. One two three four five. அதே கரண்டியில் ஒரு டைம் பொரிகடலை மாவு, ஃப்ரைடு கிராம் இருக்கு இல்லையா, பொரிகடலை, அதை வந்து லேசாக வறுத்து நல்லா மிக்சியில் நைஸாக திரித்து சளிச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதை ஒரு கரண்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ் is to one அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம இப்போ ஆட் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு எள்ளு ஒரு ஸ்பூன், டேஸ்ட்டுக்கு சால்ட். சால்ட் நம்ம பார்த்து ஆட் பண்ணிக்கணும். ஆயிலில் போட்டோம்னா சால்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஸோ கொஞ்சமாக போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு பட்டர் ஒரு ஸ்பூன். பட்டர் ரொம்ப கொஞ்சமாக போட்டுட்டா போகிறோம். அப்புறமா பெருங்காயம் ஒரு ஸ்பூன். ஆக்சுவலி இது கட்டி பெருங்காயம்ங்கிறதுனால நான் நல்லா தண்ணியை விட்டு வடிகட்டின்னு இருக்கேன். கொஞ்சமாக தான் ஜலம் விட்டுக்கணும். நீங்கள் நல்லா பவுடர் பெருங்காயம்னா அப்படியே போட்டுடலாம் இதில் டைரெக்டாகவே. அதுக்கப்புறமா காரத்துக்கு ரெட் சில்லி. இன்னைக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, ரெட் சில்லி நீங்கள் வந்து ஒன்று ரெட் சில்லி பவுடர் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக வாட்டர் விட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சிவப்பு மிளகாய் இருக்கு இல்லையா, வர மிளகாயை வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சு அதையுமே இப்படி வடிகட்டி விடணும். இதில் ஏன்னா இதில் சீட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நம்ம முறுக்கு புழியும் போது டிஃபிகல்ட்டாக இருக்கும், ப்ராப்பராக புழிய முடியாது அந்த சீட்ஸ் அம்புட்டுதுன்னா. ஸோ அதையும் நல்லா இது மாதிரி இது பண்ணி விட்டுன்றணும். நம்ம சீவில் வடிகட்டி விட்டுன்றணும். அந்த சீட்ஸ் எல்லாமே வெளியில தங்கிடும். இது எல்லாமே ரொம்ப கம்மியாக விட்டுக்கணும். ஏன்னா நம்ம மாவு வந்து ஈர மாவு தான் அரைச்சுன்னு இருக்கோம், மாவு பவுடர் கிடையாது இது. ஸோ ரொம்ப ஜலம் ஆயிடுத்துனா முறுக்கு பண்ண முடியாது. அதனால மேக்ஸிமம் கான்சன்ட்ரேட்டடாகவே வச்சுக்கணும் அந்த ரெட் சில்லி பவுடர் மிக்ஸ் எல்லாம். அந்த பாருங்க எவ்வளோ சீட்ஸ் இருக்குது இதில். ஸோ நம்ம இப்போ ரெட் சில்லி பவுடரையும் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதோட விழுதை அப்படியே எடுத்து ஃபில் சீவில் வந்து வடிகட்டிட்டு அந்த வாட்டரை மாத்திரம் அதில் விட்டுட்டோம். ரெட் சில்லி பவுடரோட வாட்டரை கொஞ்சமாக தான் வாட்டர் விட்டுக்கணும். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம அரைச்சுன்னு இருக்கிற மாவுங்கிறதுனால தண்ணி ரொம்ப ஏற்றுக்காத, அப்புறம் ரொம்ப ஜலமாயிடுத்துனா நமக்கு முறுக்கு புழிய முடியாது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நம்ம.
மாவை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் போட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு, எக்ஸாக்ட் பதத்தில் இருக்குது. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு புழியும் போது பிரி பிரியாக விழும். ஸோ எக்ஸாக்டாக இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு புழியும் போது ஈஸியாகவும் இருக்கும், நல்லா வழுவழுன்னு இருக்கும் தே thenkuzhal. இப்போ நம்ம thenkuzhal பண்ணிக்கிற சொப்பு எல்லாருக்குமே தெரியும். அதில் நான் இந்த மாதிரி கண்ணை போட்டுருக்கேன். மூணு கண் இருக்கு இல்லையா, இதுதான் thenkuzhal புழியிற பிளேட் வந்து. ஸோ இதில் தான் இன்றைக்கி நம்ம புழிய போகிறோம். இதில் ஆக்சுவலி உள்ளே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன் நான் ஏற்கனவே, நீங்களுமே அப்ளை பண்ணிட்டுருங்கோ. ஸோ ஒரு உருண்டை மாவு எடுத்து அதில் ஃபில் பண்ணிட்டுடலாம் நம்ம. இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாயிடுத்து. ஸோ நான் மாவு ஃபில் பண்ணி வச்சுட்டுருக்கேன் உழக்கில். அதை அப்படியே அதில் புழிஞ்சு விட்டுடலாம். நம்ம யூஸ்வலி thenkuzhal புழிவோம் இல்லையா, அதே மாதிரி நான் டைரெக்டாகவே மாவில் அப்படியே புழிஞ்சிடுறேன். இன்றைக்கி நம்ம வந்து இட்லி புழுங்கரிசி வச்சு தான் பண்ணுறோம் அந்த thenkuzhal. இதில் நம்ம மெயினாக பார்த்துக்க வேண்டியது என்னென்னா, நம்ம இந்த அரிசியை ஊற வைக்கும் போது ஒரு ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் தான் அதை ஊற வைக்கணும். ரொம்ப நாழி நம்ம ஊற வச்சிட்டோம்னா புளிப்பு வந்துடும். ரைஸில் வந்து புளிப்பு வந்துருதுன்னா தேங்குழலோட டேஸ்ட் மாறிடும். ஸோ எப்போவுமே ஒரு மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் இல்லைன்னா டூ அண்ட் த்ரீ ஹவர்ஸ், இதுக்கு மேலே நீங்கள் ஊற வைக்க வேண்டாம். இப்போ இது நல்லா ஒரு சைடு வெந்து இப்படி மேலே எழும்பி வரும்போது அப்படியே அதை ரிவர்ஸ் பண்ணி போட்டுடலாம் நம்ம. ஸோ இப்போ அதர் சைடும் ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா வெந்திருக்கும். இந்த ஓசை அடங்கிடும் நமக்கு. ஆக்சுவலி நல்லா வெந்திருந்ததுன்னா இந்த ஓசை அடங்கிடும், இந்த பபிள்ஸ் எல்லாம் கம்மியாயிடும். இப்போ வெந்திருக்கு நல்லா. இதை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் நான் பிளேட்டில். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா முறுக்கையுமே இப்படி புழிஞ்சு எடுத்துட்டுடலாம். கார thenkuzhal இது ஆக்சுவலி. கொஞ்சம் வெந்த அப்புறமா நம்ம அதர் சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரிவர்ஸ் சைடு திருப்பி போட்டு நல்லா வெந்துருது. அந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிடும், ஓசை நல்லா அடங்கிடும். ஸோ அதை அப்படியே பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ணி எடுத்துடலாம். இதில் நம்ம மெயினாக நோட்டீஸ் பண்ணிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம எப்போவுமே ஹாஃப் சட்டி தான் வச்சுக்கணும். ஆயில் ரொம்ப ஜாஸ்தி வச்சுட்டோம்னா பொங்கி வந்துடும் மேலே நம்ம thenkuzhal புழியும் போது. ஸோ எந்த பட்சணம் பண்ணாலுமே அந்த சட்டியோட சைஸில் ஹாஃப் தான் வச்சுக்கணும் ஆயில் வந்து, அதுதான் நமக்கு சேஃப்டி. நம்ம இப்போ சூப்பர் டேஸ்டியான ஒரு கார thenkuzhal ரெடி பண்ணிட்டோம். கலர் பார்க்கறதுக்கு லேசாக ரெட்டிஷாக இருக்கும். ஆக்சுவலி புழுங்கரிசியில் நம்ம thenkuzhal பண்ணினோம் எந்த பட்சணம் பண்ணாலுமே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அப்புறம் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் புழுங்கரிசியோட டேஸ்ட். மோரோவர் நம்ம கோகோனட் ஆயிலில் பண்ணுறோம், அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பட் இந்த thenkuzhal வந்து கொஞ்சம் செவப்பாக இருக்குது. ரீசன் வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் இதில் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். கார thenkuzhal இது. ஸோ அதனால கலர் வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது. நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்க. நான் உங்களுக்கு பிரேக் பண்ணி காமிக்கிறது. ஸோ கிறிஸ்பாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். ஆயிலும் பெருசாக குடிக்காது இந்த thenkuzhal. ஸோ இந்த டேஸ்டியான தேங்குழலை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.